வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்டம் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர்களை சந்தித்து கட்சியின் நிறுவனர் ஐயா அவர்கள், கட்சியின் தலைவர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் அனைத்து கிராம சபை கூட்டங்கள் நடந்த இடங்களில் தமிழ்நாட்டில் சமூக நீதி பாதுகாக்க சமூகத்தில் பின்தங்கிய நிலையிலுள்ள அனைத்து நிலை மக்களுக்கும் உள்ஒதுக்கீடு வழங்கக் கோரி தமிழக அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தச் சொல்லி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டி பாட்டாளி மக்கள் கட்சியினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் வருங்கால தமிழக முதல்வர் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு எழுபத்தொன்பதாவது சுதந்திர நாள் விழாவை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர்களை நம்ம கிராம சபை கூட்டத்தில் மக்களுக்கு சமூக நீதி கிடைக்கணும், எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு விழுக்காடு இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்கவுங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா சமுதாயத்துக்கும் அதாவது வந்து அவரவர் தேவைக்கு ஏற்ப உள் உட்பட்ட சமூக நீதி கிடைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மானூர் ஒன்றியம், அப்புறம் பாப்பாக்குடி ஊராட்சி, அம்பை ஊராட்சி உள்ளிட்ட மூணு ஊராட்சிகள்லையும் நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினோரு இடங்கள்ல வந்து கிராம சபை கூட்டத்துக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம். இது வந்து அவரவர் வந்து உள் ஒதுக்கீடு கேட்டு தமிழகம் முழுவதும் ஐயா சின்னையா மருத்துவர் அன்புமணி ஐயாவின் ஆணைக்கிணங்க நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வழங்கியிருக்கோம். இது தமிழக முதல்வர் இதை கவனத்தில் கொண்டு வந்து எல்லா சமுதாயத்துக்கும் இட பங் பங்கீடு பங்களிப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த கிராம சபை கூட்டத்து மூலமாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் ப. முத்துசரவணன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.